ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் கொடுத்த வார்த்தையானது நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாளிலும் நீங்க இக்கட்டான சூழ்நிலையிலே, பல காரியங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். பல சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக போராடுகிற ஒரு காரியமாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் கர்த்தரை உறுதியாய் நம்பும்போது அவர் உங்கள் நம்பிக்கைக்கு உரிய அரணாகவும் அவர் உங்களுக்கு அரணான கோட்டையுமாயிருந்து உங்களை சகல இக்கட்டில் நின்று அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாங்கள் நம்புவது நம்மை கைவிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா சூழ்நிலையிலும் எல்லா மனிதர்களும் நம்மோடு இருப்பார்கள் என்று சொன்னால் கிடையவே கிடையாது. நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்களாய் அவர்கள் என்றும் எப்போதும் இருக்க முடியாது. அதனால் தான் ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் என்றென்றைக்கும் அவரை நீங்கள் நம்புங்கள். அவர் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய துருகமாயும் உங்களுடைய நம்பிக்கைக்குரிய அரணும் கோட்டையுமாய் அவர் இருப்பார் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. நம்பிக்கைக்குரிய துருகம் என்று சொல்லும்போது உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமையை பாருங்கள், அல்லது கோதுள்ள ஒரு நத்தையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன செய்யும்? அதன் மேலே தொட்டவுடன் அது தன் கால்களை தன் உடல்களை அதற்குள்ளே சுருக்கி கொண்டு அது மறைந்து கொள்ளும். அதுபோலதான் ஆண்டவர் நமக்கு ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். அது என்னன்னு சொன்னால் அவர் நமக்கு நம்பிக்கைக்குரிய துருகமாயிருக்கிறார். இயேசுவின் நாமம் நமக்கு பலத்த துருகமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. இரட்சகராகவும் நம்முடைய அரணும் கோட்டையுமாக அவர் என்றென்றும் நமக்கு துருகமாயிருக்கிறார் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. இந்த துருகம் என்றால் என்ன, அரண் என்றால் என்ன, கோட்டை என்றால் என்னென்று சொல்லி சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால் ஆபத்து வேளையிலே நாம் ஓடி மறைந்திருக்கிற இடம் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் அனைவருமே ஒரு ஆபத்தான அல்லது ஒரு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிற உலகத்திலே தான் நாம் எல்லாரும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் இயேசுவின் நாமமாகிய பலத்த துருகத்துக்குள்ளே நாங்கள் தஞ்சம் புகும்போது நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நாம் பயப்படவே தேவையில்லை. ஹல்லேலூயா. அவர் உங்களை தாக்க வருகிற எல்லா சத்துருவினுடைய அம்புகளையும் அவர் முன்னின்று அவர் துருகமாய் நின்று முறியடித்து போட அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
பார்த்தீங்கன்னா, ஒரு புயல் அடிக்கும் பொழுது அல்லது உங்களுக்கு எதிராக ஒரு சூழ்நிலை எழும்பி போராடும் போது அவர் அதிலே இருந்து உங்களை தூக்கி அதிலே இருந்து உங்களை அப்புறப்படுத்தி அவர் பாதுகாப்பான இடத்திலே அவர் கொண்டு போய் வைக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள், இயேசுவின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பானா. இந்த நீதிமான் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் இருக்கிற ஒரு மனுஷனை தான் நீதிமான் என்று இங்கே வேதம் வேதம் குறிப்பிடுகிறது. எத்தனை பேருக்கு இந்த பலத்த துருகத்துக்குள்ளே அரணான கோட்டைக்குள்ளே நாங்கள் வரணும் என்று ஆசைப்படுகிறீங்க, விருப்பமாயிருக்கிறீங்க? எல்லாரும் நாங்கள் விருப்பப்படுவோம். ஏனென்றால் அதுதான் நமக்கு பாதுகாப்பான ஒரு இடம். அன்பானவர்களே, அவருடைய துருகத்துக்குள்ளே நாம் அனைவரும் அனைவரும் வருவதற்கு அவர் எங்களை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த துருகத்தை நாம் பெற்றுக்கொள்ள நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு நாம் அவரை விசுவசித்து இயேசு கிறிஸ்துவின் மேல் நாங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர் நமக்கு எல்லா இக்கட்டுக்கும் எங்களை விடுதலையாக்கி காக்கிற இரட்சகராய், அரணும் கோட்டையுமாய், எங்கள் நம்பிக்கைக்குரிய பலத்த துருகமுமாய் அவர் இருக்கிறார். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. ஆபத்து வேளையிலே அவர் உங்களுக்கு அடைக்கலமான துணையுமாய் இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த பலத்த துருகமாகிய நாமத்துக்குள் சீக்கிரம் வந்து அவருடைய இளைப்பாறுதலையும் அவருடைய பாதுகாப்பையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய நம்பிக்கைக்கு அவர் என்றென்றும் நித்திய கன்மலை உங்களுக்கு என்றென்றும் அவர் பாதுகாப்பாய் இருப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.